அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம இப்போ பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஈஷா போகிற வழிங்க. தொண்டாமுத்தூர்லேருந்து ஈஷா போகிற வழிங்க. வீடு செல்லிங்க்கு வந்திருக்குங்கண்ணா விராலியூரில். இந்த வீடு அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தம் 6.25 சென்ட்டுங்கண்ணா. நான் உங்களுக்கு வீட்டை ஃபுல்லாக காமிக்கிறேங்க. இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46 லட்சம் ரூபா சொல்கிறாங்கண்ணா பட்ஜெட்டு. பேசி கம்மி பண்ணலாங்க. இது சுற்றுவட்டங்கண்ணா. நம்ம பேக்கு வீட்டுக்கு பேக்லேயே வருதுங்க. இது ஆள் வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாங்க. அவங்க அர்ஜென்ட் செல்லிங் சொல்லியிருக்காங்கண்ணா. உங்களுக்கு ஃபுல்லாக மெயின் ரோட்லேயே வந்துடுங்கண்ணா. இது விராலியூர் மெயின் ரோட்டில் இருக்குங்க இது. இந்த வீடு உள்ளே காமிக்கிறேங்க. இது ஹாலுங்கண்ணா. இது உங்களுக்கு கிச்சன் வந்துருங்கண்ணா. இது
கிச்சன் தாராளமாக பண்ணிக்கலாம். நான் குளிக்கிறமா வச்சுருக்கோம்.
கிச்சன்
இதுதான் கிச்சனாக நாங்கள் வச்சுருக்கோம்.
அது ஒரு கிச்சன் வருதுங்க. இதையும் யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. டபுள் கிச்சன் இருக்குது. மினி கிச்சன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பெட்ரூமுங்கண்ணா.
அது அட்டாச்
வித் அட்டாச் பாத்ரூமோடு வருதுங்க.
தனியாக பாத்ரூம் தனியாக, டாய்லெட் தனியாக.
டாய்லெட்டு இண்டிவிஜுவலாக டாய்லெட் இருக்குங்க. பாத்ரூம் தனியாக இருக்குது. டாய்லெட் வெஸ்டர்ன் இதில் வருதுங்கண்ணா. இது ஒரு பெட்ரூம் வருங்கண்ணா.
டாய்லெட் அட்டாச்சு.
வித் டாய்லெட்ஸ் அட்டாச்சோடு வருதுங்க.
லைட் போடுங்க.
இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வருதுங்கண்ணா.
கொஞ்சம் லைட் போடுங்க.
நல்ல பட்ஜெட்டுங்கண்ணா. கம்ஃபர்டபுளான பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க கஸ்டமரு. பார்த்துட்டு நீங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், பார்த்துட்டு கூப்பிடுங்கண்ணா. 46 லட்சம் ரூபா சொல்கிறாங்கண்ணா பட்ஜெட்டு. இது மெயின் ரோட்டில் வருதுங்கண்ணா. விராலியூர் மெயின் ரோடுங்க. இது ஸ்டெப்பு இந்த பக்கம் வருதுங்கண்ணா. வீட்டுக்கு வந்து லெஃப்ட் சைடில் வருதுங்க. என்ட்ரன்ஸில் நம்ம உள்ளே வந்தோன்னா வீட்டுக்கு ரைட் சைடில் வருங்க. வீடு கிழக்குமான இருக்கிறதுக்கு இது லெஃப்ட் சைடு வருங்க. அது இல்லாமல் வருங்க முன்னால் கடை இருக்குது. அந்த கடைக்கு வந்து இண்டிவிஜுவலாக அது ஒரு பாத்ரூம் வருதுங்கண்ணா. டாய்லெட்டோட வருதுங்கண்ணா. கான்டாக்ட் நல்லா அருமையான வீடுங்கண்ணா. பார்த்துட்டு கூப்பிடுங்க. நன்றிங்கண்ணா.